திருநங்கைகளா இருந்தாலுமே வந்து திருநம்பிகளை ஏற்றுக்கொள்ளாம இருக்காங்க.
ம்.
நிறைய சமூக ஊடகங்கள்ல பார்க்குறோம். நாங்க கஷ்டப்பட்டு இப்படி வரோம், நீங்க என்னடானா நீங்க அந்த ஈஸியா வெட்டி போட்டுட்டு போயிடுறீங்களேன்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதையுமே புரிதல் இல்லாத திருநங்கைகள் தான் அப்படி பேசுறாங்க. புரிதல் இருக்கிற நிறைய அக்செப்ட் பண்ணிக்கிற திருநங்கைகள் வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபைட்டுக்கு போவாங்க. இப்போ ஒரு ஒரு இன்சிடென்ட் ஒன்று சொல்லட்டுமே. இப்போது செப்டம்பர் ஃபோர் வந்து ஒரு நேஷ்னல் லெவல் டிரான்ஸ் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கான ஒரு மீட்டிங் நடந்திருக்கு டெல்லியில், நேஷ்னல் லெவல். அங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மதிப்பிற்குரிய ஒரு பெரிய திருநங்கை, அவங்க வந்து வெல் நோன் பர்சன், அவங்க வந்து ஒரு விக்ஸு ஆடெல்லாம் வந்திருக்காங்க. அந்த திருநங்கை வந்து மேலே பேசும்பொழுது என்ன பேசிட்டாங்கன்னா, டியர் சிஸ்டர்ஸ்னு சொல்லிட்டாங்க. கீழே திருநம்பிகள் இருக்காங்க. திருநம்பிகள் வந்து காட் அஃபண்டட். ஆனால் இருந்தாலுமே இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, திருநங்கை திருநம்பிகள் அதை அஃபண்டடாக ஃபீல் பண்ணாலுமே அங்கே ஒரு ரைஸ் பண்ண ஒருத்தவங்க வந்து ஒரு டிரான்ஸ் உமன் தான். நீ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, கீழே வந்து டிரான்ஸ் மின்ஸ் இருக்காங்க, அவங்களும் இந்த மாதிரிலாம் நீ அட்ரஸ் பண்ணக்கூடாதுன்னு அவங்க தான் அவங்க அவங்க ஃபஸ்ட்டு ஆரம்பித்த உடனே இவங்க டிரான்ஸ்மென்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, இந்த மாதிரி செய்யக்கூடாதுங்கன்னு சொல்லிட்டு.